வணக்கம். இந்த தொகுப்பில் நீங்கள் காலையில் எழுந்து குளித்த உடனே இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து பாருங்கள். உங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலம் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். தினமும் நீங்கள் காலையில் எழுந்து, நீங்கள் எந்த நேரத்தில் எழுந்து குளித்து முடித்தாலும் சரி, உங்கள் உடல் சுத்தத்தோடும் மனம் சுத்தத்தோடும் இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கு தோல்வி என்பதே கிடையாது. பல பிரச்சனைகள் அன்றாடம் வாழ்க்கையில் வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் மன தைரியம் உங்களுக்கு வந்துவிடும். அல்ல அல்ல குறையாத பணவரவு தரக்கூடிய மந்திரம். அதோடு பல விதமான சக்திகளையும் சித்திகளையும் அளிக்க வல்லது இந்த மந்திரம். செல்வம், பூமி, ஆகர்ஷணம், வசியம், குண்டலி விந்யாசம் முதலிய அநேக சக்திகளும் இந்த மந்திரத்தை நாம் சொல்வதன் மூலம் நமக்கு கைகூடும். மந்திரம் என்னவென்றால், ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதியே வர வரதா சர்வ ஜனமே வசமினாய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதியே வர வரதா சர்வ ஜனமே வசமினாய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் குளித்து முடித்தவுடன் பதினோரு முறை உச்சரித்து வர வேண்டும். நூறு கோடி சூரியனுக்கு சமமான சக்தி கொண்ட இம்மந்திரத்தை நீங்கள் தினமும் உச்சரித்து கொண்டு வருவதால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும். இது உங்களுக்கு கைமேல் பலனளிக்கக்கூடிய மந்திரமாகும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.